மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும். மாரநாதா மாரநாதா, ஆண்டவராகிய இயேசுவே வாரும்.
வாரும் ஆண்டவராகிய இயேசுவே, திரு அவையின் நிறுவனங்களுக்குள் வாரும். ஆண்டவரே, நீர் இந்த உலகிலே பணியாற்றிய காலத்தில் உமக்கென்று ஒரு அலுவலகமில்லை. நீர் எந்த ஒரு நிறுவனத்தையும் உருவாக்கவும் இல்லை. ஆனால் உமது சீடர்களுக்கு பின் வந்த மனிதர்கள் காலத்தினுடைய தேவைகளுக்கு ஏற்பவும் பணிகள் பரந்து விரிந்த அந்த நிலையிலும் பல நிறுவனங்களை உருவாக்கி இன்று திரு அவை முழுவதுமே நிறுவன மயமாகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இந்த நிறுவனங்கள் மக்களுக்கு பல நற்பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றன. கல்விப்பணி, மருத்துவ பணி, சமூக நலப்பணிகள் என்று மனிதர்களுக்கு அவர்களுடைய வாழ்வின் உயர்வுக்கு இவை பணியாற்றினாலும் இந்த நிறுவன போக்கு அதிகமாகிக் கொண்டே இருப்பதால் உமது நற்செய்தி அங்கே எங்கு இருக்கிறது என்று தேடி கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு சூழலிலே இன்று திரு அவை இருக்கிறது. ஆண்டவரே, எங்கள் திரு அவையின் ஒவ்வொரு நிறுவனத்திற்குள்ளும் வாரும். ஒவ்வொரு நிறுவனமும் உமது மதிப்பீடுகளை, உமது பிரசன்னத்தை உணர்ந்து தாங்கள் ஆற்றும் பணிகளிலும் தங்கள் பணிகளை பெற வருகின்ற மனிதரிடத்திலும் நற்செய்தியின் விழுமங்களை என்றும் போற்றி வாழ்ந்து மகிழ்ச்சியோடு திகழ உமக்கு சாட்சிகளாக விளங்க ஆண்டவரே, எங்கள் நிறுவனத்திற்குள் வாரும் என்று உம்மை அன்போடு அழைக்கிறோம். வாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே வாரும்.